அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இனி நம்ம இந்தியாவின் முதன்மைகள் அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து முக்கியமான ஒரு 32 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார்? இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாரன் ஹேஸ்டிங். இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங். இரண்டாவது வினா, சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் ஆங்கில கவர்னர் ஜெனரல் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மவுண்ட் பேட்டன் பிரபு. மூன்றாவது வினா, இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார்? இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜகோபாலாச்சாரி. இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் ராஜகோபாலாச்சாரி. நாலாவது வினா, இந்தியாவின் முதல் கமாண்டர் இன் சீஃப் ஜெனரல். இந்தியாவின் முதல் commander in chief in general. இதற்கான சரியான ஆப்ஷன் பி KM Cariappa. இந்தியாவின் முதல் கமாண்டர் இன் சீஃப் ஜெனரல் KM Cariappa. அஞ்சாவது வினா, இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் யார்? இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ராகேஷ் சர்மா. இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா. ஆறாவது வினா, இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார்? இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ HF Manekshaw. ஏழாவது வினா, நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ரவீந்திரநாத் தாகூர். நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூர். எட்டாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ WC Banerjee. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் WC Banerjee. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். வினா, இந்தியாவின் முதல் வைசிராய் யார்? முக்கியமான வினா, இந்தியாவின் முதல் வைசிராய் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கானிங் பிரபு. இந்தியாவின் முதல் வைசிராய் கானிங் பிரபு. 11வது வினா, இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் யார்? சரியான ஆப்ஷன் சி ராஜ்குமாரி அம்ரித் கவுர். இந்தியாவின் முதல் பெண் மத்திய அமைச்சர் ராஜ்குமாரி அம்ரித் கவுர். 12வது வினா, இந்தியாவின் பாராளுமன்ற முதல் சபாநாயகர் யார்? இந்தியாவோட பாராளுமன்ற முதல் சபாநாயகர் யார்? சரியான ஆப்ஷன் டி ஜி.வி. மாவ்லாங்கர். இந்தியாவின் பாராளுமன்ற முதல் சபாநாயகர் வந்து ஜி.வி. மாவ்லாங்கர். மூன்றாவது வினா, இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? சரியான ஆப்ஷன் ஜஸ்டிஸ் கானியா. இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் கானியா. 14வது வினா, இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி யார்? இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி யார்? இதற்கான சரியான option C general K.M. Cariappa. 15வது வினா, இந்தியாவின் முதல் விமானப்படை தளபதி யார்? இந்தியாவின் முதல் விமானப்படை தளபதி யார்? சரியான option B air marshal sir Thomas W. 16வது வினா, இந்தியாவின் முதல் கடற்படை தளபதி யார்? இந்தியாவின் முதல் கடற்படை தளபதி யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பாரி. 17வது வினா, இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் யார்? இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் யார்? முக்கியமான வினா, இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மொரார்ஜி தேசாய். இந்தியாவில் ராஜினாமா செய்த முதல் பிரதமர் மொரார்ஜி தேசாய். மகசேசே விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? மகசேசே விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி வினோபாபா.
இந்தியாவின் முதல் ICS அதிகாரி யார்? இந்தியாவின் முதல் ICS அதிகாரி யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சத்யேந்திரநாத் தாகூர். இந்தியாவின் முதல் ICS அதிகாரி சத்யேந்திரநாத் தாகூர். 20 வினா, ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார்? ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி சுரேந்திரநாத் பானர்ஜி. ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் சுரேந்திரநாத் பானர்ஜி. 21 வினா, இங்கிலீஷ் கால்வாயை கடந்து வந்த முதல் இந்தியர் யார்? இங்கிலீஷ் கால்வாயை கடந்து வந்த முதல் இந்தியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மிகிர் சென். இங்கிலீஷ் கால்வாயை கடந்த முதல் இந்தியர் மிகிர் சென். 22 வினா, இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி யார்? இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி சுகுமார் சென். இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி சுகுமார் சென். 23வது வினா, இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை பெயர் என்ன? இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ இந்திரா. இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தை பெயர் இந்திரா. 24வது வினா, இந்தியாவின் முதல் பத்திரிகை எது? இந்தியாவின் முதல் பத்திரிகை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி பெங்கால் கெசட். இந்தியாவின் முதல் பத்திரிகை பெங்கால் கெசட். வினா, இந்தியாவின் முதல் பெண்கள் பத்திரிகை பெயர் என்ன? இந்தியாவின் முதல் பெண்கள் பத்திரிகையின் பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி இந்தியன் லேடிஸ். இந்தியாவின் முதல் பெண்கள் பத்திரிகை பெயர் இந்தியன் லேடிஸ். 26வது வினா, இந்தியாவில் 19/4/1975 ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் எது? மிக முக்கியமான வினா. இந்தியாவில் 19/4/1975 ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆரியப்பட்டா. 27வது வினா, இந்தியாவில் முதல் அணு சோதனை 1974 எங்கு நிகழ்த்தப்பட்டது? இந்தியாவில் முதல் அணு சோதனை 1974 எங்கு நிகழ்த்தப்பட்டது? மிக முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பொக்ரான். 1974 முதல் அணு சோதனை இந்தியா பொக்ரானில் நிகழ்த்தினாங்க. வினா, 1925இல் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் யார்? 1925இல் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் யார்?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு. 29 வினா, 1848இல் பெண்களுக்கான இந்தியாவிலேயே முதன் முதலாக பள்ளியை தொடங்கியவர் யார்? 1848இல் பெண்களுக்கான இந்தியாவிலேயே முதன் முதலாக பள்ளியை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சாவித்ரிபாய் பூலே. எந்த ஆண்டுனா 1848. இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி யார்? முக்கியமான வினா, இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பாகியான். இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி பாகியான். கடைசி வினா, இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். இன்னும் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.